Ma pasikuthu ma, இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்மா?
ஹே ஹால், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ma Pasikuthu Ma channel. இன்னைக்கு வந்து Ma Pasikuthu Ma சேனலில் ஒரு சூப்பர் அண்ட் ஹெல்த்தி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் வெறும் மூணே மூணு பொருள் வச்சு தாங்க செய்ய போகிறோம். இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கிட்டாலே போதும். கால்சியம் சத்து ப்ளஸ் இரும்பு சத்து, உங்களுக்கு ஹெச்பி லெவல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னா கூட நீங்கள் வந்து இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக இது டெய்லி ஒரு உருண்டை எடுத்துக்கலாம். இது செய்யறதுமே ரொம்ப ஈஸி தான், ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் ஆகும். வாங்க அதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு கேழ்வரகு மாவு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. அதாவது ராகி மாவு ரெண்டு கப் எடுத்துக்கோங்க. மாவு வந்து நல்லா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. இது கூட கால்வாசி சால்ட் சேர்த்துக்கோங்க. இது ஸ்வீட் ரெசிபின்றதுனால கொஞ்சமாக உப்பு போட்டால் போதும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நம்ம சப்பாத்தி மாவு பிசைவோம் இல்லையா, அதை விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. பாருங்கள், இது மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டை பிடிச்சி இது மாதிரி அந்த தோசை கடாயிலே வந்து அடை மாதிரி நல்லா சுட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து கொஞ்சமாக தடவுனா போதும், ரொம்ப சப்பாத்திக்கு இது பண்ணுற மாதிரி பண்ண தேவையில்ல, லைட்டாக போட்டால் போதும். இது மாதிரி நல்லா அந்த கடாயிலே நல்லா தட்டிக்கோங்க. நான் இதில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணல. ஒரு ரெண்டு ரெண்டு அடையில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணேன், ஒரு ரெண்டு அடையில் வந்து எண்ணெய் ஆட் பண்ணல. இது நல்லா ஆறுனதும் இது மாதிரி குட்டி குட்டியாக பிச்சு போட்டுக்கோங்க. இது மாதிரி எல்லாமே வந்து குட்டி குட்டியாக பிச்சு போட்டதும் இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறோம். இதே மாதிரி ஒரு ரெண்டு மூணு பேட்சாக சேர்த்து எல்லாமே வந்து அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்து இதுக்கு தேவையான பொருள் வந்து வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து நான் பச்சையாக வாங்கி வறுத்து வறுத்து அதுக்கப்புறம் செய்கிறேன். நீங்கள் வந்து வறுத்த வேர்க்கடலையும் செய்யலாம். அதில் என்ன ஆகும்னா ஒரு சிலது நல்லாயிருக்கும், நல்லா இருக்காது இல்லையா. நீங்கள் வந்து இது மாதிரி பச்சை வேர்க்கடலை வாங்கி வறுத்தீங்கன்னா எல்லாமே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். நல்லா தோல் உரித்து வச்சுக்கோங்க. தோல் உரித்து வச்சதும் இதுவுமே வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. பாருங்கள், இது கொர கொரன்னு அரைச்சிங்கன்னா சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து அந்த வேர்க்கடலை மாட்டும் இல்லையா, அப்போ வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
அடுத்து வெ வெல்லம் வெல்லம் வந்து அரை கிலோ வெல்லம். இதுவுமே வந்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ வந்து இது மூணே மூணு பொருள் மட்டும்தான். இந்த மூணு பொருளை வந்து நம்ம வந்து இப்போ மிக்ஸ் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம அடை மாதிரி சுட்டோம் இல்லையா, அதை வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சது, வேர்க்கடலை வேர்க்கடலை அரைச்ச வேர்க்கடலை, அடுத்து துருவின வெல்லம், இது மூணுமே வந்து இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். இது வந்து உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது. நம்ம கால்சியம், இரும்பு சத்து இது எல்லாமே இதில் கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம ஹெச்பி லெவல் வந்து அதிகமாக்குன்னா அது டெய்லி ஒரு உருண்டை சாப்பிடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இந்த ரெசிபியோட பேர் வந்து சிமிலி உருண்டை. இது வந்து ஒன் வீக் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதில் ஃப்ரிட்ஜிலலாம் எதுவுமே ஸ்டோர் பண்ண தேவையில்ல. நீங்கள் அப்படியே வெளியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்கோங்க. இதில் வந்து தண்ணி எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண இந்த மாதிரி வந்துடும். இதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸில் வந்து நீங்கள் உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இது வந்து ஸ்நாக்ஸ் மாதிரி ஈவினிங் கொடுத்தீங்கன்னா இந்த ஒரு உருண்டை போதும், உங்களுக்கு வந்து வயிறு ஃபில்லிங்காகவே இருக்கும். அவ்வளோதாங்க, டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான சிமிலி உருண்டை ரெடி. நீங்களுமே வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எதனா டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோடு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நல்லா சாப்பிடுங்க, நல்லதையே சாப்பிடுங்க.